சுவாமி அகண்டானந்த மகாராஜ் இருக்கிறார். அவர் வந்து ஒரு பெரிய சாதுவை பார்க்குறாரு. அவர் வந்து இவருடைய மகத்துவத்தெல்லாம் பார்த்துட்டு என்னோட இருங்க, தங்கிடுங்க, நீங்கள் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அவர் வந்து இல்லை இல்லை, என்னுடைய குருதேவர் சொல்லியிருக்கார், யாராவது கடலையும் இமாலயத்தையும் பார்த்தா தான் கடவுளுடைய அந்த காட்சியை பற்றி அவங்களுக்கு புரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அதனால் நான் இமாலயம் தான் பார்த்துட்டு தான் நான் வருவேன், அதுக்கு முன்னாடி யாருக்கும் தங்க மாட்டேன்னு இமாலயத்தை பார்க்கறதுக்காக போயிடுறார். அப்படி போய் அவர் இமாலயத்தில் தங்கி அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த இமாலயத்தை எப்படி ரசிக்கணும்னு என்னமோ குருதேவர் வந்து அவர் தோளை கட்டி பிடிச்சிட்டு, இங்கே பாரு, இதுதான் பிரகிருதி, புருஷனும் பிரகிருதியும் ஆதி அந்தம் இல்லாமல் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு காமிக்கிறார். ஏன்னா அவர் தான் இமாலயம் போக சொன்னார், ஸோ வந்துட்டார். அவருக்கு காமிக்கணும் இல்லையா, எப்படி பார்க்கணும்னு சொல்லி. அப்படி பாரு, இந்த இமயம்தான் புருஷன், இந்த பூக்கள்லாம் இருக்கு பாரு, இதெல்லாம் தான் பிரகிருதி, இதில் எப்படி அதை நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறது பாரு அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு காளி சிவன் மார்பில் நடனம் ஆடக்கூடிய ஒரு பாட்டை குருதேவர் இவருடைய தோளை கட்டி பிடிச்சிக்கிட்டு அந்த பாட்டை ஃபுல்லாக நைட்டெல்லாம் பாடிக்கிட்டே இருக்காரு. அந்த இரவெல்லாம் ஒரே சந்தோஷமாக கழிஞ்சுது அப்படின்றார். சுவாமி துரியானந்தர் இருக்கிறாரு. அவர் இது இப்போ நான் சொல்கிறது எல்லாமே ஏதோ ஒரு ஒரு இன்சிடெண்ட்டு, இதில் ஏகப்பட்ட முக்கியமான இன்சிடெண்ட்டு நிகழ்வுகள்லாம் இருக்குது. இது வந்து ஒரு ஒரு சின்ன சின்ன ஒரு டிப் ஆஃப் the iceberg மாதிரி தான் அவங்களுடைய வாழ்க்கையில் நமக்கு தெரிகிறது. அவர் அந்த பயணத்தில் ஒரு மரத்தடியில் போய் தூங்கிட்டு இருக்கார். அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு மிட் நைட்டில் ஒருத்தர் வந்து அவர் தூக்கத்தை கலைச்சி எழுப்பி வெளில இழுக்கிறார். இழுத்து பக்கத்தில் கொண்டு வந்தார். அப்படி திடீர்னு எழுந்துச்சு, யாரும் இல்லை, ஆனால் எந்திரிச்ச உடனே அவர் எங்கே படுத்திருந்தாரோ அந்த இடத்துல பெரிய கிளை முறிஞ்சு விழுது. ஒரு நாள் சுவாமி சிவானந்த மகாராஜ் அது மாதிரி மரத்தடியில் படுத்திருக்கும் பொழுது அவர் அன்னைக்கு ஃபுல்லாக சாப்பாடே இல்லாமல் வந்து படுத்துட்டார். மரத்தடியில் எங்கேயும் போக முடியல. அப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு பக்கத்தில் அது வில்வ மரம், அது பெரிய வில்வ பழம் அவர் முன்னாடி விழுந்து ரெண்டாக உடச்சிக்கிட்டு இருக்குது. இதையாவது சாப்பிடுப்பா அப்படின்ற மாதிரி. சுவாமி அத்புதானந்தர், அவருடைய பேரே அத்புதானந்தர்.
அவருக்கு எல்லாமே குருதேவர் தான் பார்த்துக்கிட்டு இருந்தார் வாழ்ந்த காலத்தில் கூட. அவர் வாழ்ந்திருக்கும் போதே ஒரு தடவை ஊருக்கு போயிருந்தார் குருதேவர், கமார்புக்கூர் போயிட்டார். அப்போது லாட்டு மேரேஜ் வந்த புதுசு அவர் வந்து தட்சிணேஸ்வர் வர்றாரு, குருதேவர் ஊருக்கு போயிட்டாருன்னு சொன்னோடனே அவரால் ஏற்றுக்க முடியல. இல்லை நான் குருதேவர் இங்கே தான் இருக்கார், நான் பார்த்தே ஆகணும் அப்படின்றார். அப்போ ராம்லால் வந்து சொல்கிறார், குருதேவர் ஊருக்கு போயிட்டாருப்பா, கமார்புக்கூர் போயிட்டார், கொஞ்ச நாள் கழிச்சு தான் வருவார், நீ திரும்பி போயிடு அப்படின்றார். அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, அவர் இங்கே தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தட்சிண அது அந்த கங்கை கரையில் போய் உட்காந்துட்டு ஒரே அழுக அழுதுட்டு அவர் இங்கே தான் இருக்கார், உங்களுக்கு புரியாது அப்படின்னு சொல்லி, சரி நீ எதாவது பண்ணுப்பான்ட்டு அவர் போயிட்டார். அப்புறம் இவர் அங்கேயே உட்காந்துட்டு அன்னைக்கு பொழுசாயிரம் வரைக்கும் அவர் ஆரத்திக்கு போகணுன்னு போயிட்டார். அவர் பார்த்தா திடீர்னு பார்த்தா அங்கே உழுந்து உழுந்து கும்பிட்டுக்கிட்டு கிடக்கிறார். இவர் திரும்பி வர்றாரு, கொஞ்சம் பிரசாதம் எடுத்துக்கிட்டு வந்து பார்த்தா விழுந்து. அப்புறம் இவர் வந்த உடனே தான் அவர் பார்க்குறாரு, ஆமாம் குருதேவர் இங்கே நின்னார் எங்க, குருதேவர் இங்கே நின்னார் எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்னப்பா சொல்கிற, குருதேவர் ஊருக்கு போயிட்டாரு. இல்லை இல்லை இங்கே தான் இருந்தார், இப்போ தான் இருந்தார் அப்படின்னு சொல்லி. இது வந்து இருக்கும்போதே, அவர் இருக்கும்போதே அந்த அளவுக்கு குருதேவர் வந்து கூப்பிட்ட குரலுக்கு இருக்கிற மாதிரி அங்கே இருக்கிறத பார்க்குறோம். அது மாதிரி சுவாமி விஜயானந்த மகாராஜ் ஒரு தடவை காசிக்கு போகிறார். காசிக்கு போகும்போது அந்த ஒரு வண்டியில் போகும்போது அவர் கால் கொஞ்சம் சக்கரத்தில் மாட்டி கால்லாம் பிசக்கிச்சு. அப்போது அவர் கடவுள்கிட்ட வேண்டார், காசி எப்பா உங்களுடைய நகரத்துக்கு நான் வந்தேன், காசி விஸ்வநாதர்கிட்ட சொல்கிறார், சிவபெருமானே உன்னுடைய சிட்டிக்கு நான் வந்தேன், ஆனால் நீ என்னோட குரு மகாராஜோடைய மடம் கட்டிக்கிட்டு இருக்காங்க, அந்த ஹாஸ்பிட்டலில் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, அதை பார்க்குறதுக்காக நான் வந்தேன். இப்போ வந்த இடத்துல குருதேவர் பணியை செய்கிறதுக்காக நான் வந்தேன், இந்த கால் இந்த மாதிரி ஆயிடுச்சு, இது சரியா உங்கள் சிட்டிக்கு தானே வந்தேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி பண்ணுறார். ஸோ அன்னைக்கு நைட்டு சிவபெருமான் அவர்கிட்ட வரார். உடனே இவர், என்ன எதுக்கு வந்தீங்க, என்னை கூட்டு போகிறதுக்காக வந்தீங்களா, நான் குருதேவர் பணி செய்ய வேண்டியது இருக்கு, போல வர முடியாது அப்படின்னு. நான் குருதேவர் பணியை செய்யணும், நான் வந்து வரமாட்டேன், இப்போ வரமாட்டேன், என்னை கூட்டு போகிறதுக்காக நீங்கள் வந்தீங்களா அப்படின்றாரு. அப்போ சிவபெருமான் சிரிச்சுக்கிட்டே வந்து அவர் பக்கத்தில் வந்து அவரை கட்டி பிடிக்கிறார். கட்டி பிடிச்ச உடனே அவர் உடம்பு அப்படியே ஜில்லுன்னு ஐஸ் மாதிரி ஆகிடுது அப்படின்றார். ஐஸ் மாதிரி ஆகிட்டோடனே அப்புறம் சிரிச்சிட்டு இருக்காரு. சரி சரி நீங்கள் போயிட்டு வாங்க, எனக்கு குருதேவருடைய பணி எல்லாம் காத்திருக்கு, நீங்கள் போயிட்டு வாங்க இப்போ அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டார். அவர் சிரிச்சுக்கிட்டே போயிட்டார் அப்படின்னு சொல்லி சுவாமி விஜயானந்த மகாராஜ் சொல்கிறார். சுவாமி அபேதானந்தர் அவருக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங் டோஸாக இருக்குது.
அவர் வந்து திருப்பி மேலை நாடுகள்லாம் போயிட்டு வந்த பிறகு அவருக்கு ஒரு ஆசை, குருதேவருக்கு தங்கத்தால் ஒரு சிம்மாசனம் செஞ்சு அது மேலே குருதேவரை அமர வைக்கணும்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இந்த கடைக்கு போகிறார், தங்க நகை கடைக்கு போகிறார். போயிட்டு அந்த கடையை படியில் ஏறும்போது, ஏய் ஏய் என்ன பண்ணுற, நிறுத்து நிறுத்து, நில்லு நில்லு, அதை நீ செய்ய போகிறத நிறுத்து அப்படின்றாரு. இவர் திரும்பி பார்க்குறாரு, யாரையும் காணோம், எது குரலையும் காணோம்னு, என்ன நம்ம ஏதோ பிரம்மையா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி 2 ஸ்டெப் ஏறாரு. டேய் சொல்கிறது காது கேட்கல, நில்லு நிறுத்து அப்படின்றாரு. அப்புறம் பார்க்குறாரு, யாரும் முன்ன பின்ன எங்கேயும் காணும். மறுபடியும் ஏறி உள்ளே போகிறாரு. பொண்ணு அந்த முட்டாளே, சொல்கிறது உனக்கு காது கேட்கலையா, எனக்கு எந்த உலகத்தையும் தொட முடியாதுன்றது மறந்துட்டியா, நீ பாட்டு என்னை கொண்டு போய் சங்கசி மாத்த என்னால் உட்கார முடியுமா அதில்? அப்போ தான் ஸ்பஷ்டமாக அவருக்கு தெரியுது குருதேவர் தான் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்றத கேட்குறாரு. கேட்டுட்டு சரி வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மைசூர் சாண்டல்வுட் வாங்கி அப்புறம் சிம்மாசனம் செஞ்சு வச்சுருக்காரு. அது இன்னும் அந்த வேதாந்த மடத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அங்கே வேதாந்த மடம்னு சொல்லி கல்கட்டாவில் அவர் ஏற்படுத்தினது, அந்த மடத்தில் இன்னமும் அந்த சிம்மாசனம் இருக்குது அப்படின்றாங்க. சுவாமி அத்வைதானந்தர் அவர் கடைசி காலத்தில் படுத்திருக்கும் பொழுது குருதேவர் வந்து இருக்கிறார். அப்போ அவர்கிட்ட கேட்குறார், குருதேவா ஏன் கையில் வந்து பெரிய கதையை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு. அவர் சிரிச்சுக்கிட்டு, நான் தான் கதாதரன்ல அப்படின்னு சொல்கிறார். நான் கதாதரன், பழசையெல்லாம் அடித்து உடைச்சிட்டு எல்லாத்தையும் புதுசாக படைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்கிறார். இப்படிப்பட்ட ஒரு காட்சியை வந்து அவர் சமாதிக்கு முன்னாடி அவருக்கு கொடுக்குறார். யோகானந்தர் தான் அவங்க எல்லாருக்குமே தெரியுமே. அவர் வந்து குருதேவர் வந்து நான் தீட்சை கொடுக்காம போயிட்டேன், அம்மா கிட்ட சொல்லி யோகானந்தருக்கு தீட்சை கொடு அப்படின்னு சொன்னார். அது மாதிரி யோகானந்தர் எப்படி நீ அம்மா கிட்ட தீட்சை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருக்கும் வெளியில் தீர்த்த யாத்திரை போகும்போதே அம்மாட்ட சொல்கிறேன். சொல்லும்போது மட்டும் இல்லை, யாரை கூட வச்சுக்கணும், என்ன மந்திரத்தை சொல்லணும், இதையெல்லாம் சொல்லி கொடுத்து யோகானந்தரை தீட்சை வாங்க சொல்லக்கூடியதை நம்ம பார்க்குறோம். சுபோதானந்த மகாராஜ் தீர்த்த யாத்திரையில் இருக்கும் பொழுது ஒரு தடவை அவரால் நடக்கக்கூட முடியல. அவர் குடிந்த குடிசையிலேருந்து கொஞ்சம் தண்ணி எடுத்து குடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த தண்ணி கிட்ட போனவர் எந்திரிக்க முடியாது, அப்படியே படுத்துட்டார். குருதேவா, எனக்கு தண்ணி எடுத்து குடிக்கிற அளவு கூடாது, எனக்கு தெம்பு கொடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி அப்படியே படுத்துட்டார். அப்புறம் குருதேவர் உடனே காட்சி கொடுத்து, ஏன்டா இப்படி வருத்தப்படுற, நான் தான் உன் கூடயே இருக்கிறேனே, என்ன தெரியலையா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறார். நான் தான் உன் கூடயே வந்துக்கிட்டு கூடயே இருக்கிறேனே, என்ன தெரியலையா, ஏன் இப்படி வருத்தப்படுற? இப்போ என்ன உனக்கு வேணும்? பணம் வேணுமா? உனக்கு சேவை செய்கிறது ஆட்கள் வேணுமா அப்படின்னு. ஐயோ சாமி, எனக்கு ரெண்டும் வேண்டாம், நீங்கள் இப்போ காட்சி கொடுத்ததே போதும், எனக்கு வந்து வேண்டாம், எனக்கு இதுவே போதும் அப்படின்னு சொன்னார். ஆனால் குருதேவர் விடலை. அடுத்த நாள் காலையிலே ஒரு சாது வந்து கதவை தட்டி, சுவாமி உங்களுக்கு நான் வந்து ஏதாவது சேவை செய்யணும் அப்படி. எனக்கு எதுக்கு சேவை செய்கிறேன், நான் யார் அப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, நைட்டு துர்கா தேவி வந்து என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி இங்கே சாது இருக்கார், அங்கே ஒரு சடங்கு செய்கிறதுக்காக அந்த சாது வந்திருப்பார் இந்த நதியில், ஒரு ரொம்ப நாளாக வேண்டுதலுக்காக. அப்போ அந்த துர்கா தேவி வந்து இந்த மாதிரி நீ இதனால எவ்வளோ பயன் பெறுவியோ அந்த சடங்குலாம் செஞ்சு அதை விட அதிகமான பலன் அந்த சாதுக்கு சேவை செய்ய அப்படின்னு அந்த துர்கா தேவி சொல்லிச்சு. இப்போ ராமர் கிருஷ்ணர் சொல்லிச்சு, இவர் வந்து தேவி பக்தர், இப்போ இந்த தேவியாக போய் சொல்லி ஆகணும். ஆமாம், போயிட்டு அங்கே போயிட்டு அவர் சொன்ன உடனே அவர் வந்து இல்லை இல்லை எனக்கு ஒன்றும் வேண்டாம்ப்பா, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு. அடுத்த நாள் இன்னொரு சாது வந்து பணம் எடுத்துகிட்டு வர்றாரு. சாமி இது எனக்கு மணி ஆர்டர் வந்தது 50 ரூபா அந்த காலத்தில், எனக்கு இப்போ இது தேவையில்லை, நீங்கள் தான் உடம்பு சரியில்லாமல் இருக்கீங்க, நீங்கள் தான் மருந்து மாத்திரை வாங்குறதுக்கு இதை வச்சுக்கிங்க அப்படின்னு சொல்லி அவர் கொண்டாந்து கொடுக்குறாரு. இல்லைங்க எனக்கு வேண்டாம் அப்படின்னு. இது அந்த முதல்ல வந்த சார் 3 நாள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்காரு, வேண்டாம் வேண்டாம் சொன்னோம். அப்புறம் குருதேவர்கிட்ட விழுந்து வணங்கி தெரியாதனமாக நான் கேட்டேன், என்னை மறுபடியும் சோதிக்காதீங்க குருதேவா, நீங்கள் கூட இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சு போச்சு, இனிமேல் எனக்கு வந்து எதுவும் வேண்டாம், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டுக்கிறார். ராமாயணத்தில் ஆஞ்சநேயர் ஒரு பக்தர் வந்து கடவுளோட வாழறத பார்க்குறோம், சிறந்த பக்தர். அதே மாதிரி Mahabharata த்தில் கடவுளோட கூடிய வாழ்ந்துகிட்டு இருக்கிற யாரு? அர்ஜுனன் கூட. இப்போ இங்கே வந்து அவர் என்ன மாதிரி வாழ்ந்தாரு? சர்வெண்டா வாழறார், தாசிய பாவனை இல்லையா? அங்கே எப்படி வாழறாரு? தோழன், ஃப்ரெண்டு. ஆனாலும் பார்த்தோம்னா தெரியும், இங்கே அவர் சேவை செஞ்சிட்டு இருக்கார், அங்கே அவர் சேவை பண்ணிட்டு இருக்கார், தேர் ஓட்டிகிட்டு இருக்கார். அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டிருக்கார். ஆனால் பாவனை என்னமோ ஃப்ரெண்டு பாவனை தான் இருந்தாலும் யாருக்கு சேவை செய்கிறார்? அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் தேர் ஓட்டுறார். ஸோ யாரு அப்படி வந்தாங்களோ, ராமரா கிருஷ்ணரா, அவராக தான் இப்போ என்ன வந்திருக்காரு? Ramakrishna ராக வந்திருக்கிறார். ஸோ அவருக்கு சேவை செய்ய வந்து யாரு? சுவாமி Vivekananda. இந்த 16 அவ்வளோ பெரிய சேவை தேவைப்பட்டதுன்றதுனால இந்த 16 பேர்களுமே யார் தான்?
ஆஞ்சநேயர் தான். அதனால அவங்களை எப்படி சொல்லலாம்? வீரமாருதி சுவாமி Vivekananda, கம்பீரமாருதி சுவாமி பிரம்மானந்தா, தீரமாருதி சுவாமி துரியானந்தா, தீனபந்து மாருதி சுவாமி அகண்டானந்தா. வீரமாருதி யாரு? சுவாமி Vivekananda. பாருங்க, அந்த வீரம் எங்க இருக்கு? அவர் நடையிலும் வீரம், உடையிலும் வீரம், விழியிலும் வீரம், மொழியிலும் வீரம், இப்படி எல்லாம் வீரமா இருக்கிற அப்படிப்பட்ட மாருதியாக அவர் இருக்கிறார். அடுத்தது யாரு? கம்பீர மாருதி. யாரு கம்பீர மாருதி? சுவாமி பிரம்மானந்தர். குருதேவரே சொல்லியிருப்பார், ஒரு ராஜாங்கத்தை கட்டி ஆளக்கூடிய கம்பீர உடையவர். அதனால் அவருக்கு கம்பீர மாருதி. அடுத்தது தீரமாருதி சுவாமி துரியானந்தா. நமக்கு தெரியும், சின்ன வயசுலேருந்து அவர் எவ்வளோ தீரமா குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது முதலையே வரும், முதல்ல ஓடி வந்துடும், அப்புறம் திருப்பி நான் எதுக்கு முதலைக்கு பயப்படணும்னு போவார். இது ஒரு சம்பவம் இல்லை, இந்த மாதிரி பல சம்பவம் அவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கலாம். பெரிய கட்டி ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, அவர் அப்படியே அனஸ்தீசியெல்லாம் கொடுக்காம பண்ண சொல்லுவாங்க. ஒரு தீரனாக, வேதாந்த படித்த தீரனாக இருப்பார். தீர மாருதி அவர். தீன பந்து மாருதி, இவரை நான் சொல்லவே இல்லை, சுவாமி அகண்டானந்தர். இந்த சுவாமி அகண்டானந்தர், அவர் அகண்டானந்தர் சொன்னேன், அவர் முக்கியமா இந்த முர்ஷிதாபாத் அப்படின்னு கல்கட்டா இடத்துல மக்கள்லாம் ரொம்ப பஞ்சத்தில் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்காக குருதேவர்கிட்ட அழறார். குருதேவா, குருதேவர்கிட்ட அழறார், இந்த மாதிரி இவங்களெல்லாம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, தீரும், இதெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி. குருதேவர் வந்து காட்சி கொடுத்து சொல்கிறார், என்னப்பா வேணும் அப்படின்னு. இல்லை, இந்த மக்கள்லாம் ரொம்ப பஞ்சத்தில் இருக்காங்க, கஷ்டத்தில் இருக்காங்க, இவங்க கஷ்டம் போகணும் அப்படின்னு உடனே பொறுத்திருந்து பாரு அப்படின்னார். என்ன சொன்னார்? பொறுத்திருந்து பாரு அப்படின்னா. உடனே அவர் யாருக்கெல்லாம் சேவை பண்ணணும்னா அரசாங்கமே இவரோட சேர்ந்துக்கிட்டு சேவை பண்ண முன் வந்தாங்க. அது மட்டும் இல்லை, அவரையே அங்கே தங்க வச்சு ஒரு பெரிய ஆசிரமே டெவலப் பண்ணி இன்னை வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. அதனால ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு போற, பொறுத்திருந்து பார், நீ தானே இந்த மக்களுக்காக ஃபீல் பண்ற, உன்னையும் இங்கே வைக்கிறேன், இருக்கிற வைக்கிறேன் பாருன்னு சொன்ன மாதிரி அங்கேயே இருந்து அந்த சாருகாட்சின்ற ஊரில் தங்கி அந்த கடைசி வரைக்குமே மக்களுக்கு சேவை பண்ணி கொண்டு இருந்தார். குருதேவர் என்ன ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், பொறுத்திருந்து பார். தீன பந்து, ஏழைகள், தீன பந்துன்னா ஏழைகளுக்கான பந்து. அதே மாதிரி மகாமாருதி சுவாமி சாரதானந்தா, மகாபுருஷ மாருதி சுவாமி சிவானந்தா. மகாமாருதினு ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஒரு தடவை சுவாமி சாரதானந்த மகாராஜ் வந்திருப்பார் எல்லா பக்தர்களோடையும் பார்க்கறதுக்காக. அப்போ குருதேவர் திருப்புன்னு போய் சாரதானந்தரோட மடியில் உட்காந்துருவார். சாரதானந்தருடைய மடியில் உட்காந்து இவன் எவ்வளோ வெயிட் தாங்குறான் அப்படின்னு நான் பார்த்தேன் அப்படின்வார். உண்மையிலே பின்னாடி பார்க்குறோம், இந்த சங்கத்தையே கட்டி ஆளக்கூடிய ஒரு செயலராக மடத்து Ramakrishna மடத்தோட செயலராக அவர் இருந்து இருக்கிறத நான் பார்க்குறோம். அப்படி மகாமாருதி, மகா புருஷ மாருதி, பிரேம மாருதி சுவாமி பிரேமானந்தா, அவர் ஃபுல்லாவே பிரேமை. பிரேம பக்த மாருதி ராமகிருஷ்ணானந்தா, பிரேம பக்த மாருதி ராமகிருஷ்ணானந்தா. ஞான மாருதி நம்ம ஆர்டர்லேயே ஒரு இன்ஜினியராக படிச்சுட்டு வந்தார் அந்த டைரக்ட் டிசைபிளில் சுவாமி தியான மாருதி சுவாமி அபேதானந்தா. அதே மாதிரி யோகி மாருதி சுவாமி யோகானந்தா, கர்ம யோகி மாருதி திரிகுணாதீதானந்தா. அவ்வளோ பணி செய்வார், சுவாமிஜியோட பணியெல்லாம் செய்வார். சேவா மாருதி அவர் தான் அம்மாவுக்கு சேவை செய்கிறதுலேருந்து எல்லாமே பண்ணிக்கிட்டு இருப்பார். அடுத்தது சுத்த மாருதி சுவாமி நிரஞ்சனானந்தா, அவருடைய எல்லாம் பியூர் அப்படின்னு சொல்லுவார் சுவாமிஜி. குப்த மாருதி சுவாமி அத்புதானந்தா, தன்னை காமிச்சிக்கவே மாட்டார், மறைச்சி வச்சுப்பார். சிரேஷ்ட மாருதி எல்லாத்துலேயும் மூத்தவர், குருதேவரோட மூத்தவர் சுவாமி அத்வைதானந்தா. கனிஷ்ட மாருதி சுவாமி சுபோதானந்தா. அந்த மாதிரி பார்க்குறோம். ஸோ இப்போ நம்ம கடவுள் நம்மளோட வாழறது நம்முடைய டாபிக்கு. நம்மளோட கடவுள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதை வந்து உபநிஷத்திலே சொல்லியிருக்கு ஒரு கதையின் மூலமாக. முண்டக உபநிஷத்துல ஒரு மரத்துல இரண்டு பறவைகள் இருக்கிறது. அதுல ஒரு பறவை உச்சி கிளையில கம்பீரமாக ஒளியோடு பொருந்தி உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பறவை கீழே உள்ள கிளைகளில் எல்லாம் அந்த பழங்களை தேடி தேடி ருசிச்சு கொண்டிருக்கிறது. அப்படி அது ருசிக்கும் போது சில பழம் இனிக்குது, சில பழம் புளிக்குது, சில பழம் கசக்குது. அந்த மாதிரி அந்த கசப்பு வந்த உடனே அது பார்க்குது, ஐயோ என்ன இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிமிர்ந்து பார்க்குது. அந்த பறவையை பார்க்குது. அது வந்து அவ்வளோ அழகாக அமர்ந்து கொண்டு கம்பீரமாக எந்த இதுக்கும் இல்லை, சரி நாமளும் அது மாதிரி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அது மேலே கிளைக்கு போகுது. அதுக்குள்ளே இன்னும் ஒரு பழத்தை பார்க்குது. அப்புறம் டெம்ட் ஆகி மறுபடியும் சாப்பிடுது. மறுபடியும் ஒரு கசப்பான பழத்தை எடுத்துக்குது. அப்போ பார்க்குது, அது அழகாக உட்காந்து இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போய் அது பார்க்குது. திடீர்னு பார்த்தா அந்த கம்பீரம் அது எல்லாமே தனக்கு வந்ததை பார்க்குது.
கடைசியில் அந்த பறவை வேற இல்லை, இதுவே தான் அதுன்னு சொல்லி அந்த உபநிஷம் சொல்லும். அது மாதிரி நம்முடைய உண்மையான சொரூபமாக இருக்கிறது என்னதான்? கடவுள். நாம் அதுலேருந்து ரொம்ப இறங்கி வந்து இந்த உலக இன்பங்கள் எல்லாம் அனுபவிக்கிறதுக்கு அங்கே எங்கே குருதேவர் சொன்ன மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். உள்ள கடவுள் நம்மோடு வாழ்ந்துகிட்டு இருக்குது, திரும்பி பார்க்கறதே இல்லை. அதுக்காக தான் அப்பப்போ இந்த உங்களுக்கெல்லாம் தெரியும், தொடக்கிறதுக்கு முன்னாடி மௌனம் தானே, முடிஞ்ச பிறகு என்னதான், இடையிலையும் என்னதான், நீங்கள் மௌனமாக தான் இருக்கணும். இப்படி மௌனமாக இருக்கிறது எதுக்காகன்னு சொன்னால், உள்ள இருக்கிற அந்த கடவுளை நாம பார்க்க முடியுதா? இப்பெல்லாம் நிறைய பேர் அவன் பக்கத்து வீட்லேயே ஒருத்தனை பார்த்து ஒருத்தன் கேட்குறான், எங்க உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, நீங்கள் என்ன வாட்ஸ்அப்பில் இருக்கீங்களா? இல்லை. இல்லை. ஃபேஸ்புக்கில் இருக்கீங்களா? இல்லை. பிறகு எங்கே தான் இருக்கீங்க? உங்கள் வீட்டு மாடியில் தான் ஏன் இருக்கிறேன். அந்த மாதிரி கடவுள் வந்து நம்மோட வாழ்ந்துகிட்டு இருக்க, நாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? குருதேவர் சொல்ற மாதிரி அங்கே இங்கே தேடிக்கிட்டு இருக்கோம். அவன் சொல்றான், ஒருத்தன் ராந்தல் எடுத்துட்டு போய் பக்கத்து வீட்டை நடுவர்களை தட்டி, ஓ நான் எந்திரிச்சு வந்து என்ன அந்த நேரத்தில் வந்து கதவு தட்டிக்கிட்டு இருக்க, தெரியலையா நான் சீரட்டு குடிப்பேன்னு, அதுக்கு நெருப்பு வாங்க தான் வந்தேன் அப்படின்னு. ஏன்னா உன் கையில் இல்லை ஒரு லாந்தர் விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு, அதுலேயே பயன்படுத்த வேண்டியதானே. அந்த மாதிரி எல்லாமே கடவுளை நாம எங்கே வச்சுக்கிட்டு நமக்குள்ளே வச்சுக்கிட்டு அங்கே இங்கே போய்கிட்டு இருக்கோம். கடவுள் இவர்களுக்காவது கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு வந்து இந்த சொல்லுவாங்க இல்லையா, நல்லா இருக்கிற குழந்தைக்கு ஒன்றும் பெருசாக எதுவும் தேவைப்படாது அம்மாவை பொறுத்த வரையில. எதெல்லாம் கொஞ்சம் நோஞ்சானா இருக்குதோ அதை தான் என்ன பண்ணுவா, கூடயே வச்சுக்கிட்டு இருப்பா. அந்த மாதிரி பகவான் நம்மளை வந்து என்ன 24 ஹவர்ஸும் பார்த்துக்க வேண்டியதாக இருக்கு. அவர்கள்லாம் நல்லா அவங்க காலிலே நிற்கிற அளவுக்கு தெம்பா இருக்கிறாங்க. அவங்களுக்கே அவர் பண்ணும் பொழுது நம்ம எல்லாம் விட்டா விழுந்துடுற மாதிரி இருக்கிறதுனால நம்ம கூடயே என்ன பண்ணிட்டு இருக்கார் பகவான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இது மாணிக்க வாசகர் பாடியிருக்கிறார். தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கராயார் கோலோ சதுர, அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதொன்றென்பால், சிந்தைய கோவில் கொண்ட எம் பெருமான் திருப்பெருந்துறை ஊரை சிவனே, எந்த ஈசா உடலிடம் கொண்டாய் யானிலன் இதற்கோர் கைமாறே. திருமூலர் சொல்லியிருக்கார், உள்ளம் திருக்கோவில் ஊனுடம்பு ஆலயம் தெள்ள தெளிந்தார்க்கு ஜீவனே சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காளா மணி விளக்கே. அந்த மாதிரி இந்த உள்ளம் இந்த உடம்பு கோயில், இதுக்குள்ள யாரு தான் இருக்கிறா?
பூசலா நாயனார் நமக்கு வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்கார். யார் தான் இருக்கிறார்? கடவுளோட தான். அப்ப நாம வந்து யாரோ கடவுளோட வாழ்ந்தார்கள்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்க வேண்டிய, கடவுள் நம்மோட வாழ்ந்து கொண்டிருக்கிறார். கொஞ்சம் திரும்பி பாருங்கப்பா, கொஞ்சம் உள்ள திரும்பி பாருங்க. அப்ப கடவுளோட நாமும் வாழ முடியும், நம்மோட வாழ்ந்துக்கிட்டு. அப்ப கஷ்டம் என்னன்னா, நாம இவ்வளவு கஷ்டம் கொடுத்தாலும் அவர் நம்மளை விடாம நம்ம கூட வாழ்ந்துக்கிட்டே இருக்காருன்றதான். ஸோ நாம எல்லாம் நம்மோடலாம் காட் லிவ்டு வித் அஸ், அவங்கெல்லாம் they lived with God. பெரிய பெரிய மகான்கள் பக்தர்கள்லாம் கடவுளோட வாழ்ந்தார்கள். ஆனால் கடவுள் நம்மோடு வாழ்கிறார் கஷ்டத்தோட. என்ன நிறைய பேர் வீட்டில் வேணான்னு இருந்தாலும் வச்சு தள்ளனா கூட சில உண்மையான மனைவிகள்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி இவன் உதைச்சாலும் என்ன பண்ணாலும் கடவுளை விட்டுட்டு போகிறதில்ல. அம்மா சொல்கிற, என் குழந்தை சேத்துல விழுந்துட்டாலும் இது பண்ணிட்டாலும் நான் விட்டுற மாட்டேன். அதெல்லாம் சும்மா கிடையாது, வேறு வழி இல்லை. உதைச்சாலும் அம்மா சொல்கிறா இல்லையா, அவன் உதைச்சாலும் அடித்தாலும் என் பிள்ளையாச்சும் நான் எப்படி விட முடியும்? அந்த மாதிரி பகவான் விடாம நம்மோடு வாழ்ந்துகிட்டு இருக்கான். இதை வந்து நாம் அனுபவிக்கணும். குருமார் சொன்ன மாதிரி, நீ மாந்தோப்புக்கு போனியா, அந்த மாம்பழத்தை என்ன பண்ணு, சாப்பிட்ற விட்டு கிளையெல்லாம் எண்ணிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி கடவுளை நான் பார்க்க போறேன்னு தேடிக்கிட்டு இருக்க வேண்டாம். கடவுளை கண்டுபிடிச்சு கொடுத்துட்டார் குருதேவர். அப்புறம் அவரே கடவுளாக வந்துட்டார். குருதேவரும் அவர் தான், கடவுளும் அவர் தான். நான் முன்னாடி சொன்ன மாதிரி டூ இன் ஒன்னா இருக்கிறார். இதை விட ஒரு அருமையான காலம் நமக்கு வாய்க்காது. ஸோ நம்ம எல்லாருமே இனிமேல் இந்த கணம் முதலாவது கடவுளோடு கான்சியஸாக வாழ்வோம் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.